Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மேசராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் என்ன புதுசாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. மாசி அமாவாசையானது பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த அமாவாசையிலிருந்து மேசராசிக்கு நடக்கக்கூடிய விபரீத யோகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி மாசி அமாவாசை தினத்தில் மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயங்களை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகள் வந்து இருக்குது. சிறப்புகளும் இதில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறந்தும் இந்த நாளில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது, அதெல்லாம் என்னங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கக்கூடிய பலன்களையும் சொல்கிறேன், அதாவது சிறப்பு பலன்களையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி மேசம்னா கரெக்டாக இந்த கணிப்பு இருக்கும். சரி வாங்க, இந்த பலன்களை வந்து பார்க்கலாம். அதாவது உங்களுக்கான பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. ஸோ மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளும் இந்த நாளில் பண்ண வேண்டிய சிறப்பான விஷயங்களையும் தான் ஃபர்ஸ்ட் மேச ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினம் வந்து பயங்கரமான ஒரு தினமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்வது ஆரம்பமாகுது. ஆனால் வெப்பம் சுட்டெரிக்க முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வந்து வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரும். ஸோ பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் இதனால் இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல்னா அது இந்த மாசி அமாவாசை வந்து சொல்லலாம். இந்த அமாவாசைக்குன்னு சிறப்புகளும் இதில் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பலன்களும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ளணும். மாசி அமாவாசையில் கடுங்கல்களுடைய காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய காலம்தான் மாசி. ஆன்மீக சிறப்பு மிக்க இந்த மாசி மாதத்தில் சிவராத்திரி, காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை போன்ற பல திருவிழாக்கள் கொண்டாடப்படும். மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் நடத்தப்படும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான தினமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி மாசியில் அமாவாசை தினத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு மேசராசிக்காரங்க உங்களுக்கு வீட்டில் பேரண்ட்ஸ்லாம் இல்லைன்னா ஆண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் உள்ள குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையில் மறைந்த உங்கள் அப்பா அம்மாக்களுக்கு திதிகள் போன்றவற்றை தர வேண்டும். அவங்கள முன்னோர்கள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் வந்து தரணும். அப்புறம் இந்த திதி சடங்குகளை முடித்த பின்பு வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். அப்புறம் வீட்டில் தொழில் வியாபாரங்களில் ஈடுபடக்கூடிய மேசராசிக்காரங்க மாசி அமாவாசை தினத்தில் மாலையில் திருஷ்டி கழிக்க வேண்டும். திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை வாங்கி அதில் சிகப்பு போட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இதை செய்வதால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும், வீண் செலவுகள் வந்து ஏற்படாது. அப்புறம் இந்த மாசியில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்களை மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் போன்றவர்களுக்கு தர்ப்பணம் தருவதனால பித்யோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து அவங்களுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மாசி அமாவாசையில் அந்த மாதிரி தர்ப்பணம் செய்யணும் என்று மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாசி அமாவாசையில் கிரகதோஷங்கள் விலக கூட இதை வந்து நீங்கள் செய்யலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷங்களும் திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவை எல்லாம் தீர்வதற்கு இந்த ஒரு விஷயம் செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்குது, திருமணங்கள் போன்ற விசேஷங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படிங்கிறவங்களாம் சிக்கலை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு சிக்கலை சந்திக்காமல் இருக்கிறதுக்கு இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நினைத்து தானங்கள் வந்து செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த நாளில் வந்து தர்ப்பணத்தோடு அன்னதானமும் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் தாங்க இந்த மாசி அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சொன்னதை மேஷ ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக அப்பா அம்மா இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது, ஆண்கள் தான் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு அப்பா அம்மா இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் இந்த நாளில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு பூஜையை செய்யணும், அதை மறந்துடாதீங்க. இவ்வளோ நேரம் இந்த சிறப்புகளை பார்த்தோம். இப்போ இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கக்கூடிய பலனை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்கள் எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும், என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மற்றவர்களோடு இன்முகத்தோடு பேசி பழகக்கூடிய நீங்கள் உங்களிடம் மற்றவர்கள் நட்பு பாராட்டும் போது இந்த அமாவாசையிலிருந்து அந்த நட்பை எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியம். நட்பை இத்தனை நாள் நீங்கள் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருந்தா கூட இனி அந்த மாதிரி அவாய்ட் பண்ணக்கூடாது. உங்களிடம் யாராவது நட்பு பாராட்டுற மாதிரி உங்ககிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் ஏற்றுக்கணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா தான் இந்த அமாவாசை உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பு பலனாக ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளிடம் இந்த அமாவாசையிலேருந்து வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
ஆக்சுவலி வாக்குவாதம் செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாக்குவாதம் செய்து அதனால் உங்களுக்கு வேலையில் இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு வாக்குவாதம் செய்ய வேண்டாம், பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியும், இல்லைனா முன்னேற்றத்தை அடைய முடியாது. பொறுமையாக இருக்கிறதுனால நம்ம கோழையும் கிடையாது, பொறுமையாக இருக்கிறதுனால நாம தான் தப்பு பண்ணவங்கன்னு கிடையாது. ஸோ இப்போ நமக்கு நேரம் சரியில்லை, அதனால் உத்தியோகத்தில் பொறுமையாக இருக்கணும். ஸோ பொறுமையை கடைபிடிக்கிறது மேசராசிக்காரங்க உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்லது. ஸோ இது எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு ஆக்சுவலி இந்த ஒரு அமாவாசையிலிருந்து அதிக முதல் போடுவதை தவிர்க்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முதலீடு வந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க, முதலீடு போட்டு மாட்டிக்காதீங்க. இருக்கக்கூடிய இருப்புகளெல்லாம் கழித்து விடுவது நல்லது. உடல் நலத்தில் உஷ்ணத்தால் பாதிக்கப்படுவீங்க. பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதிக தண்ணீர் வந்து குடிங்க, மோர் குடிங்க, நிறைய பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க, ஜூஸ் ஐட்டம் நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உடல் நலத்தில் உஷ்ணம் ஏற்பட்டு பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த அமாவாசையில் பாதிப்புகள் வரணும் அப்படிங்கிறது விதி. அது வராமல் தடுப்பதற்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள். அதனால தான் நிறைய உஷ்ணம் வராமல் இருக்க தண்ணீர், மோர், அப்புறம் பழங்கள்லாம் வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கிறவங்க நீங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் மேலே இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகணும். அப்படி போனீங்கன்னா அன்பானது பலப்படும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இருவரும் இணைந்து குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும், குடும்ப நிகழ்வுகளை வந்து பகிர்ந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத பற்றி பேசி ஷேர் பண்ணி போகணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் உங்களோட குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் மேசராசிக்காரங்க மருமகளாக இருந்தீங்கன்னா உங்கள் மாமியார்கிட்ட நல்லா பழகுனீங்கன்னா இப்போ மாமியார் மருமகள் உறவுகள் மேம்படும். ஸோ இந்த அமாவாசையில் குடும்ப ரீதியாக இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க உங்கள் கலைத்துறையில் பெரிய பேனர்களில் அழைப்பு வந்து விடுற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு வரும். அவர்களிடம் பணிவோடு நடந்து கொண்டு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இது பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன் ரூல்ஸ்லாம் பேசுகிறத விட இப்போ நீங்கள் பெரிய பேனர்களில் அழைப்பு வரும்போது அதில் உட்காந்து நின்றுட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் நினைத்த துறையில் படிக்க வேண்டும் என்றால் அதிக மதிப்பெண்களை பெற இந்த அமாவாசையிலேருந்து முயற்சி செய்யுங்க.
எக்ஸாம் வேறு நெருங்கிருச்சு. அதிகமாக விளையாட்டெல்லாம் விட்டுட்டு, விளையாட்டு போக்கு கைவிட்டுட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதுதான் மாணவர்களுக்கு நல்லது. ஸோ மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் சில எச்சரிக்கை சொல்லப்பட்டதுனால பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நாளில் முன்னோர் வழிபாடெலாம் செய்துட்டு மாலையில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா காலபைரவருக்கு மிளகு உப்பு சாத்துவது நல்லது. இது நீங்கள் சாத்துனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பல ப்ராப்ளங்கள் ஏற்படுவது வந்து குறையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை முன்னோர்கள் வழிபாடு செய்துட்டு அந்த நாளில் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க மேச ராசிக்காரங்களுக்கு பரிகாரம், அப்புறம் உங்களுக்கான பலன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.